ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays. Holidays.
Kanyakumari மாவட்டம் பேச்சிப்பாறை அணையின் நீர்மட்டம் நாற்பத்தி இரண்டு அடியாக உயர்ந்த நிலையில் கரையோரம் வசிக்கும் மக்கள் மாற்று இடங்களுக்கு செல்ல வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்க கேட்கலாம். ரமேஷ்குமார் வணக்கம். பேச்சிப்பாறையின் அணையின் நீர்மட்டமானது நாற்பத்தி இரண்டு அடியாக உயர்ந்திருக்கிறது. மேலும் கரையோர பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை மாற்று இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இது பற்றிய விவரங்கள் என்ன சொல்லுங்க.
மோகன், கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த அளவில் கடந்த சில நாட்களாக கனமழை என்பது விட்டுவிட்டு பெய்து வருகிறது. அந்த வகையில் தற்பொழுது வங்கக்கடலில் ஏற்பட்டிருக்கும் அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த மண்டலமாக மாறி வரும் இருபத்தி ஆறாம் தேதி தாழ்வு மண்டலமாக உருபெறும் என வானிலை மையம் தெரிவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் தொடர்ச்சியாக கனமழை என்பது பெய்து வருகிறது. மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியை பொறுத்த அளவில் விடிய விடிய அந்த விட்டு விட்டு கனமழை பெய்வதால் இங்கிருக்கும் ஒவ்வொரு ஆறுகளும் சரிதான் நீர்நிலைகளும் முழு கொள்ளளவை எட்டி வருகிறது. அந்த வகையில் இன்றைய நிலை நிலவரத்தை பொறுத்த அளவில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமாக பாலமோர் பகுதியில் எண்பத்தி ஏழு புள்ளி நாலு மில்லிமீட்டர் மழை என்பது பதிவாகியிருக்கிறது. அதே போன்று சிற்றாறு ஒன்று பகுதியில் எழுபத்தி ரெண்டு புள்ளி எட்டு மில்லிமீட்டர் மழை எனவும் தொடர்ச்சியாக மாவட்டம் முழுவதும் நாற்பத்தி அஞ்சு புள்ளி எழுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் மழை என்பது பதிவாகியிருக்கிறது. இதனால் ஒவ்வொரு ஆற்றின் கரையோரம், குறிப்பாக கோதையாறு, பரளியாறு, தாமிரபரணி ஆற்றின் பகுதிகளில் தண்ணீர் என்பது பெருக்கெடுத்து ஓடுகிறது. அதே போன்று நாற்பத்தி எட்டு அடி கொள்ளளவு கொண்ட பேச்சிப்பாறை அணையின் நீர்மட்டம் நாற்பத்தி இரண்டு அடியாக உயர்ந்திருக்கிறது. எழுபத்தி ஏழு அடி கொள்ளளவு கொண்ட பெருஞ்சாணி அணையின் நீர்மட்டம் தற்பொழுது அறுபத்தி ஏழு அடியாக உயர்ந்திருக்கிறது. இதே போன்று சிற்றாறு ஒன்று இரண்டு அணைகளும் முழு கொள்ளளவை வேகமாக எட்டி வரும் நிலையில் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மாற்றிடங்களுக்கு செல்ல அறிவுறுத்தல் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. தாமிரபரணி ஆறு, பரளியாறு, கோதையாறு போன்ற ஆற்றின் கரையோர பகுதி வசிக்கும் மக்கள் மாற்றிடங்களுக்கு செல்ல மாவட்ட நிர்வாகம் தற்பொழுது அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக நேற்று மாலை முதல் கடந்த இரண்டு தினங்களை ஒப்பிடும் பொழுது மழை தாக்கம் இன்றைய தினம் சற்று அதிகரித்திருக்கிறது. காரணம், நேற்று மாலை முதல் தொடர்ச்சியாக விட்டுவிட்டு மழை என்பது பெய்து வருவதால் வேகமாக ஒவ்வொரு அணைகளும் சரிதான் நீர்நிலைகளும் நிரம்பி வரும் ஒரு காட்சியை பார்க்க முடிகிறது. இதனால் மாவட்டத்தை பொறுத்த அளவில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.